இசைஞானி அவர்களுடைய சட்ட போராட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, டியூட் திரைப்படத்தில் இருக்கக்கூடிய 2 பாடல்களை பயன்படுத்தக்கூடாது, ஏன்னா இசைஞானி கிட்ட அனுமதி வாங்காமல் இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு நோக்கில இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையில எப்படி இந்த பாடல்களுடைய உரிமை அந்த பாடலுடைய கம்போசரான இசைஞானி கிட்ட தான் இருக்கு, வேற யாருக்கும் இதை வந்து எடுத்து செல்வதற்கு உரிமை இல்லை அப்படின்ற அந்த வாதத்தை வைத்தோம்.
Audio audio audio
எதிர் தரப்புல இருந்து இல்ல இல்ல ப்ரொடியூசருக்கு வந்து எல்லா உரிமையும் இருக்கிறது, அவர்களுக்கு வந்து பாடல்களை விற்கிறதுக்கும் உரிமை இருக்கு அப்படின்னாங்க.
இல்லையா?
இல்ல, பாடல்களை தனியாக எடுத்து அதை வந்து விற்பதற்கோ அதை வந்து வேறு ஒருவருக்கு பயன்படுத்துவதற்கு அனுமதி கொடுப்பதற்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்ற அந்த ஒரு வாதத்தையும் வைத்தோம்.
ஆஃப் பண்ணு.
இதுல முக்கியமான விஷயமாக நீதி அரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் வந்து எந்த அடிப்படையில இந்த தடையை கொடுத்தார் அப்படின்னா, இசைஞானி அவருடைய பாடல்களை வந்து இவர்கள் உருமாற்றம் செய்கிறார்கள், அதே போல வந்து மியூட்டிலேட் பண்றாங்க, டிஸ்டார்ட் பண்றாங்க.
பார்த்தீங்கன்னா
Section 57 of the Copyright Act வந்து அப்படி செய்யக்கூடாது.
சரி சரி, வாங்க வாங்க, வாங்க வாங்க, வாங்க,
பாடலுடைய கம்போசருடைய நற்புகழுக்கு ஒரு களங்கத்தை உருவாக்கும் வகையில அந்த பாடலை உருமாற்றி அதை ஆல்டர் பண்ணி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி செக்ஷன் 57 தெளிவான ஒரு இதை கொடுக்குது, நடைமுறையை கொடுக்கிறது.
வாங்க வாங்க வாங்க.
அந்த நடைமுறைக்கு மாறாக இப்படியெல்லாம் உருமாற்றி அந்த பாடலுடைய உண்மையான அந்த ரிதம், அந்த பேச மாத்தி போடுறாங்க அப்படின்னு சொன்ன அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு இப்போ இந்த பாடல்களை பயன்படுத்துவதற்கு வந்து தடை விதித்திருக்கிறார்கள்.
ஆன் பண்ணல, ஆன் பண்ணல.
சார், நம்ம ஏற்கனவே வந்து யூடியூப், facebook, X, Instagram இதில் வந்து இளையராஜாவுடைய புகைப்படத்தை பயன்படுத்த தடை விதிச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆடியோ ஆடியோ
நிறைய குழப்பங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி ஆல் ஓவர் இணையதளத்தில் ஃபுல்லாக பரவி கிடக்கு, அதை எப்படி தடை விதிக்க முடியும்?
இல்ல இல்ல, இப்போ இந்த பர்சனாலிட்டி ரைட் சூட்டை பத்தி பேசுறீங்க. ஏற்கனவே அதற்கு வந்து அதாவது இசைஞானி அவர்களுடைய புகைப்படத்தையோ இல்ல அவருடைய பெயரையோ பயன்படுத்துவதற்கு தடை அப்படின்னா அது வந்து எல்லாரும் பயன்படுத்த தடை கிடையாது. அவருடைய பெயரையோ படத்தையோ இல்ல
இது
அனைவரும் பயன்படுத்த தடை இல்லை,
அவருடைய டைட்டிலையோ நீங்க வந்து கமர்ஷியலா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது.
ஆஃப் நான் என்ன பண்ணுறது? நான் ரெடியாக தான் இருக்கேன். ஆன் பண்ணி வச்சுட்டேன் நான்.
கமர்ஷியலா, அதாவது இது எதற்காகனா பெரு நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா அவருடைய படத்தை பயன்படுத்தி பெயரை பயன்படுத்தி விளம்பரம் செய்கிறார்கள்.
வணிக ரீதியாக பயன்படுத்தத்தான் தடை.
அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கில தான் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
பெரு நிறுவனங்கள் பயன்படுத்த மட்டுமே தடை.
இது வந்து உடனே அவருடைய பெயரை நாங்கள் வந்து பயன்படுத்தலாமா, இவருடைய அப்பா என்று சொல்லலாமா, அவருடைய தம்பி என்று சொல்லலாமா என்று பகடியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வந்து இந்த தீர்ப்புடைய அந்த ஆர்டருடைய ட்ரூ இம்போர்ட் என்னன்றது புரியல அவங்களுக்கு. இது ஏதோ முதல் முறை இசைஞானிக்கு தான் கொடுத்தது போல பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அமிதாப் பச்சன் முதல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வரை இப்படி யாரும் எங்களுடைய பெயரை தவறாக பயன்படுத்தக்கூடாது, எங்களுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு வாங்கி வைத்திருக்கிறார்கள்.
இது முதல் முறையாக இதுபோல் வழங்கப்படவில்லை. அமிதாப் பச்சனுக்கும் பயன்படுத்தியுள்ளார்கள்.
குறிப்பா இரண்டு விஷயங்கள். ஒண்ணு, பெரும் முதலாளிகள், பெரு நிறுவனங்கள் அவருடைய பெயரை பயன்படுத்தி லாபம் சம்பாதிக்க கூடாது என்பது ஒரு முக்கியமான கருத்து. அடுத்து என்ன அப்படின்னா, டிஃபமேட்ரி கண்டென்ட். அவருடைய பெயரை போட்டு அவருடைய உருவத்தை பதித்து டிஃபமேட்ரியா பேசிட்டு இருக்காங்க. அவருடைய நற்புகழுக்கு களங்கத்தை உருவாக்கும் வகையில கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், குறிப்பாக யூடியூப்ல இருக்கக்கூடியவர்கள்.
உடனடியாக
ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தான் தடையே தவிர, இல்ல அவர் பெயரை யாருமே பயன்படுத்தக்கூடாது, அவர் புகைப்படத்தை யாருமே போடக்கூடாது என்பது அல்ல.
அவரது பெயரை படத்தை பயன்படுத்தி அவதூறாக
ஸோ இதை அனைவருக்கும் வந்து கிளாரிஃபை பண்றது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்கும்.
தொடர்ந்து இந்த குட் பேட் அக்லி படத்துலையுமே பார்த்தீங்களா, இது போன்ற அதே பாடல் நீங்க சொன்னீங்களே சார், மறு உருவாக்கம் செய்ய இப்போ அந்த வழக்குகள் எந்த அளவு நிலுவையில் இருக்கு? தொடர்ந்து இளையராஜா பாடல்களை பயன்படுத்துவது மட்டுமே நடந்து கொண்டு வருது.
இல்ல, இப்போ குட் பேட் அக்லி படத்துக்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டிருக்கு.
செய்கிறார்கள். அதற்கு தடை.
இதே போல ஒரு மூன்று பாடல்களை வந்து பயன்படுத்துறாங்கன்னு சொன்னதுனால ஏற்கனவே நீதியரசர் வந்து தடை கொடுத்திருக்காரு. அந்த வழக்குல வந்து ஃபைனல் ஆர்குமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. Any time we can expect final orders. இப்போ அந்த படத்துல குட் பேட் அக்லி படத்துல இருந்து இசைஞானி அவர்களுடைய பாடல்களை வந்து எடுத்துட்டாங்க.
அனைவரும் பயன்படுத்த தடையில்லை.
இப்போ மீண்டும் என்ன, எதனால வந்து இசைஞானி அவர்களுக்கு மட்டுமே இப்படி ஒரு இது வருது அப்படின்னா, குறிப்பா அந்த ஒரு டைம் லைன், அதாவது அவருடைய பாடல்கள் இந்த இன்டர்நெட் யுகத்திற்கு முன்னால வந்து அவருடைய பாடல்கள் வந்து மிக மிக பிரசித்தி பெற்ற பாடல்களா இருக்கு.
வணிக ரீதியாக பயன்படுத்தினால் தடை. Ilaiyaraaja தரப்பு வழக்கறிஞர் சரவணன் விளக்கம்.
அப்போ இந்த பாடல்களை வந்து இப்படி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவாங்க, இப்படி ஒரு மீடியம் வரும், இன்டர்நெட் யூடியூப்னு ஒன்று வரும், ஃபேஸ்புக்னு ஒன்று வரும், ரீல்ஸ்னு ஒன்று வரும்னு சொல்லி யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அப்போ வந்து கேசட் போடுவதற்கு கொடுத்த உரிமைகளை வைத்துக்கொண்டு நாங்கள் வந்து ஸ்பாட்டிஃபைல போடுவோம், நாங்கள் வந்து யூடியூப்ல போடுவோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட உரிமையை அவர் யாருக்கும் விட்டுக் கொடுக்கவில்லை. இதுதான் இந்த வழக்குகள்ல நடந்து கொண்டிருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது.